Hi friends, welcome to Mercury Property. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்துருங்க. அது செம்மண் பூமி. இந்த சைட் எங்கே இருக்குது, இதோட முழு விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அங்கே அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா துறையூர் இதுலேருந்து நாலரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான ஃபஸ்ட் கிளாஸான விவசாய பூமிங்க. பாருங்கள், சுற்றியும் பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது. எல்லாம் நெல் போட்டிருக்காங்க. இது கிணறுங்க. கிணத்து எவ்வளோ மேலாக தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இங்கே தண்ணீருக்கு பற்றாக்குறையே இல்லை. அதனால தான் இங்கே எல்லாம் நெல் போட்டிருக்காங்க. செம்மண் பூமியில் நெல் போடுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் தாங்க நம்ம இடம். இந்த நெல் அறுத்துருக்காங்க. இந்த நெல் அறுத்துருக்கிறது தான் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டு. அந்த பக்கம்தான் பக்கத்து வயலுங்க. இவங்க வந்து இப்போ தான் நெல் அறுத்துருக்காங்க பாருங்கள். கம்ப்ளீட்டாக தெரியுது பாருங்கள். அந்த சோளக்காட்டுக்கு முன்னாடிங்க இந்த நெல் அறுத்த வரைக்கும் இந்த நம்ம இடங்க. இங்கே ஒரு புளிய மரம் இருக்குது. இந்த இடம் இதுவும் இந்த இடத்துக்கு சேர்ந்தது தான். அந்த பக்கம் இல்லை, இந்த முதல்ல இருக்கிற புளிய மரம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையாக பச்சை பசேன்னு இருக்குது. செம்மண் பூமியான இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ப்ளஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இது Trichy மாவட்டங்க, துறையூர் என்ற ஊரில். அங்கேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பக்கத்துலலாம் ஊர் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு அருகாமையிலே இருக்குங்க. நம்ம வீடு இப்படி கட்டிருந்துட்டு இப்படி நடந்து வர டிஸ்டன்ஸ் தான் வயல். சுற்றி குடியிருப்பு பகுதிகள், நல்ல டெவலப்பான கிராமங்க, வில்லேஜுங்க. ஒரு நூறு இரநூறு வீடுகள் இருக்கும் இங்கே. ஸோ வீ வீடுங்கள் நம்ம வந்து ரொம்ப அருகாமையில் இருக்கிறனால ஒரு கூப்பிட்ற தூரத்தில் தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்குங்க. வேலையாட்களுக்கு இங்கே பிரச்சனை இல்லைங்க. பக்கத்தில் எல்லாம் ஆட்கள் இருக்காங்க. ஸோ நடந்து வர தூரத்தில் இருக்கிறனால சொல்லிவிட்டோம்னா நேரம் வந்துடுவாங்க. ஸோ இங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா சுற்றியும் வந்து விவசாயம் அருமையாக நடந்துகிட்ருக்கு. அதுவும் வயல் நெல் போட்டிருக்காங்க. அதனால் வேலையாட்களும் பக்கத்தில் இங்கே இருக்கிறாங்க. அதனால் ஈஸியாக இருக்கும், தோதுவாக இருக்குங்க. ஒரு அருமையான விவசாய பூமி. அதாவது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் ஒரு நல்ல சைட்டுங்க. agriculture உக்கு ஒரு ஏற்றமான இடம். நல்லா இங்கே ஊர் சுற்றியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதாங்க வழிப்பாதை. நம்ம சைட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்கிறோம். வழிப்பாதை இது. பக்கத்தில் பாருங்கள், எல்லாம் வீடுகள் தெரியுது. அதை காமிச்சிட்ருக்காங்க.
சுற்றியும் பார்த்திங்கன்னா வீடு தான். வீட்டுக்கு சென்டரில் தான் வயல் இருக்குது. அதனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வீடுகள்லாம் இங்கே வந்துருங்க. ஏன்னா ஆல்ரெடி சுற்றியுமே வீடு தான் இருக்குது. இந்த இடம் ஒன்று தான் வீடு இல்லாமல் இருக்குங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளோட பாதை. காரெல்லாம் தாராளமாக போகலாங்க. காரு, டிராக்டரு, லாரியே வரலாம். அதற்கான பாதைகள் இருக்குது. ஸோ பாதைக்கு பிரச்சனை இல்லை. அது நடந்து வர டிஸ்டன்ஸில் இருக்குங்க. பாருங்கள், அங்கே பைப்பும் கொடுத்துருக்காங்க, பைப் கனெக்ஷன்ஸு. இந்த இதாங்க நம்மளோட பவுண்ட்ரி எட்ஜு அந்த நிலத்தோட. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், சோத்து கத்தலை இருக்குது. அது வந்து பவுண்ட்ரி மாரி அப்படியே போவாங்க நெட்டுக்கா. இதெல்லாம் இந்த சைட்டு தாங்க. இது வந்து மொத்தம் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தமே முப்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து செம்மண் பூமி, இங்கே தண்ணீர் நல்லா இருக்குது, சுற்றிலும் விவசாயம் பண்ணுறதுனால ஊர் பக்கத்துலேயே அருகாமையில் கிடைச்சிருக்கு. இந்தமாதிரி ஒரு குறைவான விலைக்கு இங்கே கிடைக்காதுங்க. அதுவும் நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கர் ஒ ரெண்டு ஏக்கர் லெவலில் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு இது ஒரு அருமையான இடம் தான் இது. ஸோ வாய்ப்பை வந்து நழுவிடாதீங்க. இந்த இடம் பு பிடிச்சிருக்குதுங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேராக உங்களுக்கு பார்ட்டிகிட்ட கூப்பிட்டு போகிறோம். நீங்களே உட்காந்து பேசுங்க. இது பாருங்கள், புளிய மரம் எப்படி காய்ச்சிருக்குன்னு. இது நம்ம சைட்டுக்குள்ளே நடந்தது. அதேமாரி துறையூர்லேருந்து வரனால இங்கே பக்கத்தில் பஸ் வசதி இருக்குங்க. பஸ்ஸுலேயே வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலரை கிலோமீட்டர் தான் துறையூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. அதனால் நியர் டு the city தான். இதுலேருந்து நேராக நம்ம இந்த சைட்லேருந்து நம்ம நேராக ஊருக்கு போகிறோங்க. பார்க்குற தொலைவில் தான் இருக்குது. Thank you friends. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.